World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய பயிற்சி மையத்தின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா கட்டணத்தில் நம்ம வித்தியாசமான தலைப்புகளில் வித்தியாசமான வகுப்புகள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த டிசம்பர் மந்த் முதல் ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் ஏழாம் தேதி நம்ம எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா கட்டணத்தில் பார்க்கக்கூடிய வகுப்போட தலைப்பு என்னென்னா விதியை மாற்றும் திதி பரிகாரங்கள். அதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக நம்ம யூடியூப்பில் இந்த பஞ்ச அங்கங்களை பற்றி நிறையா படிச்சிருப்போம். அதில் குறிப்பாக இந்த திதிகளை பற்றி நிறையா விஷயங்கள் வந்து நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. அப்போ அந்த திதியை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையை மேம்பாடு பண்ணுவதற்கு, நம்ம விதியை மாற்றுவதற்கு என்ன மாதிரிலாம் பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வகுப்பில் தெளிவாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். முதல்ல இந்த வகுப்பில் நம்ம என்னெல்லாம் படிக்க போகிறோங்கிற ஒரு அறிமுக உரையை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ விதியை மாற்றும் திதி பரிகாரங்கள். திதி அப்படிங்கிறது பஞ்ச அங்கத்தில் ஒரு அங்கமாக வரக்கூடியது. பஞ்சாங்கத்தில் பார்த்திங்கன்னா கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம்னு ஐந்து அங்கங்கள் இருக்குது. அதில் இந்த திதிங்கிற அங்கம் பஞ்சபூத தத்துவத்தில் நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த திதிகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் என்ன அப்படின்னா சுக்கிரன் தான் வந்து திதியை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர். ஸோ அப்போ அந்த திதியோடைய நோக்கம் என்ன, இந்த திதியோடைய உண்மையான செயல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்மளோட கர்மாவை பற்றி தெரிந்து கொள்வதற்காக தான் ஜோதிட கலையை உருவாக்கியிருக்காங்க. அதில் இந்த பஞ்சங்கம் இல்லாமல் நம்ம கர்மாவை பற்றி தெரிந்து கொள்ள முடியாது, நம்ம கர்மாவை வந்து நம்ம சரி பண்ண முடியாது, பேலன்ஸ் பண்ண முடியாது. கர்மாவுக்கு இன்னொரு பேர் தான் விதி. ஸோ அப்போ அந்த விதியை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த திதிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு தன்மையாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய நல்ல செயல் மற்றும் கெட்ட செயலுடைய விளைவை தான் வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம், கர்மான்னு சொல்கிறோம். அப்போ நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் ஒரு ஒரு தன்மையாக நம்ம பார்க்கலாம். அப்போ நீங்கள் என்ன செயல் செஞ்சாலும் அந்த செயலின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், ஒரு செயல் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலன்களை தெளிவாக கொடுக்கக்கூடியது என்னென்னா திதி தான் கொடுக்கும். நீங்கள் நல்ல செயல் செஞ்சுருப்பீங்க, கெட்ட செயல் செஞ்சுருப்பீங்க, அந்த செயலுடைய பலாபலன்கள், நீங்கள் என்ன மாதிரியான பலாபலன்களை அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிறத கொடுக்குறதே திதி தான். அப்போ அவ்வளோ இம்பார்ட்டண்டான விஷயந்தான் இந்த திதி. அப்போ அந்த திதியை டெக்னிக்கலாக பார்க்க போனால் நம்மளுடைய பிறந்த நேரம், பிறந்த நாள், இதை அடிப்படையாக வைத்து நம்ம நிச்சயமாக ஏதாவது ஒரு திதியில் பிறந்திருப்போம். அப்போ இந்த திதி அப்படிங்கிற ஒரு அமைப்பு எதன் அடிப்படையில் வருது அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரியும், சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ இப்போ அமாவாசையில் ஆரம்பித்து பதினஞ்சு திதிகள் போச்சுன்னா அது பௌர்ணமியில் போய் முடியுது. பௌர்ணமி முடிஞ்சதுக்கப்புறம் தேய்பிறை திதிகளாக ஒவ்வொரு திதிகள் வரும், அது அமாவாசையில் வந்து முடியும். ஸோ இந்த மாதிரி சுக்லபட்ச திதி, கிருஷ்ணபட்ச திதிகள்னு பதினஞ்சு பதினஞ்சு திதிகள், டோட்டலாக முப்பது திதிகள் இருக்குது. ஸோ அப்போ அந்த முப்பது திதிகளில் பிறந்தவங்களுக்கும் என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வகுப்பில் நம்ம டீட்டெயில்டாக படிக்க போகிறோம். ஸோ அதில் முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த திதியை பொறுத்த வரைக்கும் பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குறனால பஞ்சபூதத்தை பேஸ் பண்ணி நாம் இந்த பரிகாரத்தை முதல்ல செய்யணும். ஸோ அப்போ முதல் பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் எந்த திதியில் வேணாலும் பிறந்துருங்க, வளர்பிறையில் பிறந்திருந்தாலும் சரி, தேய்பிறையில் பிறந்திருந்தாலும் எந்த திதியில் பிறந்தவங்களுக்கும் திதியை இயக்குவதற்கான பரிகாரம் என்னென்னா நதிகளில் நீராடுவது. நதிகளில் நீராடுவது ஒரு சிறந்த பரிகாரம். எதனால் நதிகளில் நீராடுறோம்? கடலில் கூட நீராடலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் குளம் தான் இருக்குன்னா குளத்தில் கூட நீராடலாம். ஸோ ஆனால் நதிகளில் நீராடுறதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா, திதி அப்படிங்கிறது பஞ்சபூதத்தில் நீர் தத்துவத்தின் கீழே இயங்குறனால அப்போ நீராடும் பொழுது திதியை இயக்கக்கூடிய ஒரு தன்மை நமக்கு கிடைக்குது. அப்போ நம்மளுடைய செயலுடைய பலாபலன்கள் நமக்கு கிடைக்கணும்னா நதிகளில் நீராடணும். அதுவும் பாருங்கள், திதியோட கண்ட்ரோலராக யார் வராங்கன்னா சுக்கிரன் வராங்க. சுக்கிரன் தான் செல்வத்துக்கு அதிபதி, சுக்கிரன் தான் பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ பொருளாதார மேம்பாடு ஒரு மனிதனுக்கு வேணும் அப்படின்னா திதியை கெட்டியாக பிடிச்சிங்கன்னா தான் பொருளாதார மேம்பாடு வரும். காமனாக எல்லா செயல்களுடைய பலாபலன்களும் திதி மூல திதி மூலமாக நமக்கு கிடைக்கும். குறிப்பாக பொருளாதாரம் சம்பந்தமான செயல்பாடுகளில் வெற்றியை கொடுப்பதற்கு நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதில் இருக்கிற முக்கியமான சூட்சமம் என்னென்னா, பஞ்ச அங்கத்தில் திதியை நீங்கள் கரெக்டாக இயக்குனீங்கனாலே பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்பட்டுரும். ஸோ அந்த மாதிரியான தன்மை வந்து இதில் இருக்குது. அதில் முதல் பரிகாரமாக நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, நதிகளில் நீராடுவது ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம். இதில் தான் வந்து ஒரு கான்செப்ட் ஒளிஞ்சிட்ருக்கு. பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம பிறந்த நாள் கொண்டாடும் போது என்ன பண்ணுவோம், பிறந்த ஜென்ம நட்சத்திரம் என்னன்னு பார்த்து ஜென்ம மாதத்தில் கொண்டாடுவோம். பட் அதே இறந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், இறந்த நாளில் என்ன திதி இருக்குன்னு பார்த்து அதை நீர்நிலைகளில் போய் இறந்தவங்களுக்கு நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறோம். அதுக்கு பேரே வந்து திதி தர்ப்பணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அமைப்பில் திதி அப்படிங்கிற ஒரு அமைப்பை பொறுத்த வரைக்கும் நதிகளில் நீராடுவதும் நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது இது ஒரு சிறந்த பரிகாரம். திதி வந்து ஒழுங்காக ஒரு லைஃப்பில் இயங்கணும் நமக்கு அப்படின்னா நதிகளில் நீராடுறதும் நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது.
இந்த ரெண்டு பரிகாரத்தை பேசிக்காக ஒருத்தர் செஞ்சாலே அவங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு சிறந்த மாற்றங்கள் லைஃப்பில் வர ஆரம்பிக்கும். திதியை இயக்கணும்னா வெரி பேசிக்காக செய்ய வேண்டியது ரெண்டு விஷயம். முன்னோர்களுக்கு ஒழுங்காக தர்ப்பணம் கொடுக்குறீங்களா? நதிகளில் போய் நீராடுறீங்களா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வருஷக்கணக்காக ஆற்றுக்கும் போக மாட்டாங்க, கடலுக்கும் போக மாட்டாங்க. அட்லீஸ்ட் ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்காவது ஒரு கடலில் போய் குளிக்கணும், அல்லது ஒரு ஆற்றுல போய் குளிக்கணும். அப்படி நதியில் நீராடலைன்னா அப்போ அந்த திதியை செயல்படுத்தாமல் இருக்கும்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பை நீங்கள் உருவாக்குங்க. இந்த ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் பண்ணணும். ஒருவேளை அங்கே அப்பா அம்மா இருக்காங்க, அப்போ நாங்கள் தர்ப்பணம் கொடுக்க முடியாதுன்னா அப்பா அம்மா இல்லாதவர்கள் யார் தர்ப்பணம் கொடுக்க முடியாமல் இருக்காங்களோ, வசதி இல்லாமல் இருக்காங்களோ அவர்களுக்கு பண உதவி செய்து அவர்களை தர்ப்பணம் கொடுக்க வைங்க. அல்லது தர்ப்பணம் கொடுக்க செஞ்சு வச்சு செஞ்சு வைக்கக்கூடிய பிராமணர்களுக்கு சுக்கிரன் அப்படிங்கிறனால பட்டு வஸ்திரம் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது என்ன ஆகும்னா திதி வந்து மிக சிறப்பாக இயங்கும். அப்போ நீங்கள் என்ன திதியில் பிறந்திருந்தாலும் இதை ஒரு பொது பரிகாரமாக எந்த திதியில் பிறந்தவர்களும் இதை செய்யலாம். இது ஒரு கான்செப்ட். Okay, right. அடுத்து நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா திதியில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் வந்து திதி தேவதை அப்படின்னு இருப்பாங்க. அப்போ அந்த திதி தேவதை சம்பந்தமான தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது எந்த நேரத்தில் வழிபாடு பண்ணணும்? அந்த திதி தேவதை சம்பந்தமான தெய்வங்களை வழிபாடு பண்ணுறதும் அந்த திதி தேவதை சம்பந்தமான தெய்வங்களுக்கு விரதம் இருப்பதும் ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். அந்த நாளில் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து திருதியை திதியில் ஒருத்தங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா அதுக்கான ஒரு விரத முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கௌரி கேதாரி விரதம். ஸோ நம்ம ஊர்லலாம் வந்து கௌரி நோன்புன்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த கௌரி நோன்புங்கிறது வந்து சுமங்கலி பெண்களுக்காக, சுமங்கலி பெண்களுடைய பர்பஸ்க்காக பண்ணுவாங்க, கணவன் மனைவி ஒற்றுமைக்காக பண்ணுவாங்க. அப்போ இந்த விரதம் யார் கடைபிடித்தால் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னா திருதியை திதியில் பிறந்தவங்க கடைபிடிக்கணும். அந்த திதியில் ரெண்டு விஷயம் இருக்குது, வளர்பிறை தேய்பிரைன்னு இருக்குது. வளர்பிறை தேய்பிறை அப்படிங்கிறதுக்கும் தனியாக பரிகாரம் இருக்குது, அதை அதுக்கப்புறம் பார்ப்போம். முதல்ல வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் யாரெல்லாம் திருதியை திதியில் பிறந்திருக்கீங்களோ அவங்களாம் கௌரி கேதார விரதம், அதாவது கௌரி நோன்பை ஃபாலோ பண்ணால் அவங்களுக்கு அந்த திதி செயல்பட்டு அவங்களுக்கு என்ன ஆகும், பொருளாதார மேம்பாடு நிச்சயமாக ஏற்படும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு புண்ணியம் நிறையா இருக்கும் பொழுது அது இயற்கையாகவே அந்த திதியை இயக்கக்கூடிய தன்மை இறைவன் நமக்கு கொடுப்பார். அந்த மாதிரி ஒரு அற்புதமான விஷயம் அதில் இருக்குது. என்னோடய வாழ்க்கையில் ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா, நான் வந்து திருதியை திதியில் பிறந்திருக்கேன். அப்போ திருதியை திதியில் பிறந்தால் என்ன பண்ணணும்? கௌரி கேதாரி அவங்கள வந்து வழிபாடு பண்ணணும். ஒவ்வொரு மாதமும் நான் காசிக்கு போயிட்டுருக்கேன். காசியில் கேதார் காட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அங்கே கௌரி கேதாரீஸ்வரர் கோயில் இருக்குது. அங்கே ஒவ்வொரு மாதமும் போகக்கூடிய சூழல் எனக்கு ஏற்பட்டிருக்கு. இது எதுக்காக சொல்ல வரேன்னா, நீங்கள் பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகும்போது உங்களுக்கான பரிகாரத்தை நீங்கள் ஒவ்வொரு மாதமும் தினமும் செய்யக்கூடிய சூழல்களை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தும். அப்போ அந்த திதியில் பிறந்தவங்க அங்கே போகிறது ஒரு மிக சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அப்போ இது வருஷத்துக்கு ஒரு தடவை கௌரி நோன்பு பண்ணுவாங்க. பட் நீங்கள் மாதம் மாதம் அந்த திருதியை திதி வரப்போ நீங்கள் பண்ணலாம். அது ஒரு சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் ஒருவேளை வளர்பிறை திருதியில் பிறந்திருந்தால் வளர்பிறை திருதியில் பண்ணுங்கள். தேய்பிறை திருதியில் பிறந்திருந்தால் தேய்பிறை திருதியில் பண்ணுங்கள். இந்த மாதிரி அந்த நோன்புகளை ஃபாலோ பண்ணுறது ஒரு சிறந்த பரிகாரம். இன்னொரு எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா சதுர்த்தி திதி. இப்போ சதுர்த்தி திதிக்கு என்ன பண்ணலாம்? அந்த திதி அன்னைக்கு ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விரத முறை என்னன்றது சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தி விரதம் ஃபாலோ பண்ணுறது ஒரு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். அப்போ யாரெல்லாம் சதுர்த்தி திதியில் பிறந்திருக்கீங்களோ அவங்களாம் சங்கடகர சதுர்த்தி ஃபாலோ பண்ணுங்கள். இது யாருக்காக பண்ணுறோம்? எந்த தேவதைக்காக பண்ணுறோம்? விநாயகருக்காக பண்ணக்கூடியது. அப்போ விநாயகருக்காக சங்கடகர சதுர்த்தி விரதம் ஃபாலோ பண்ணுங்கள். வளர்பிறை சதுர்த்தியில் பிறந்திருந்தால் வளர்பிறை சதுர்த்தியை ஃபாலோ பண்ணுங்கள். தேய்பிறை சதுர்த்தியில் பிறந்திருந்தால் தேய்பிறை சதுர்த்தியில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ண பண்ண உங்களுக்கு அந்த விரத முறைகள் என்ன பண்ணுன்னா உங்கள் திதியை சிறப்பாக இயக்கி ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி எந்த திதியில் பிறந்திருந்தாலும், வளர்பிறையில் பிறந்திருந்தாலும் சரி, தேய்பிறையில் பிறந்திருந்தாலும் அந்தந்த ஒவ்வொரு திதிகளுக்கு உண்டான சில விரத முறைகள் இருக்குது. அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அந்த திதி தேவதைகளை ஒழுங்காக ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இது ஒரு கைண்ட் ஆஃப் பரிகாரம். ஓகே, அடுத்தது வந்து இந்த திதி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கோயில் வழிபாடு இருக்குது. ஸோ இப்போ வந்து வளர்பிறை தேய்பிறையை பொறுத்து அந்த கோயில் வழிபாடு இருக்குது.
இப்போ வளர்பிறை சஷ்டியில் யாராவது பிறந்திருந்தால் அவங்களுக்கான கோயில் வந்து திதி கோயில் வந்து திருச்செந்தூர் முருகன் கோயில். ஓகே, திருச்செந்தூர் முருகன் கோயில். ஸோ ஒருத்தவங்க வளர்பிறை ஏகாதசியில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கான கோயில் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். இப்படி வளர்பிறையோட பதினஞ்சு திதிகளுக்கு பதினஞ்சு கோயில்கள் இருக்குது. தேய்பிறையோட பதினஞ்சு திதிகளுக்கு பதினஞ்சு கோயில்கள் இருக்குது. டோட்டலாக முப்பது கோயில்கள் அந்த திதியில் பிறந்தவங்க போ எப்படி போகணும், எந்த மாதிரியான டைமில் போகணுங்கிறத நான் வகுப்பில் கிளியராக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது வந்து கோயில் சார்ந்த வழிபாடுகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ அந்த கோயில்களுக்கு எந்த திதியில் போகணும், எந்த மாதத்தில் போகணும், என்ன டைமிங்கில் போகணும் அப்படின்னு சூட்சம முறைகள் இருக்குது. அதை நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது வந்து கோயில்கள் சார்ந்த விஷயங்கள். Okay, right. அடுத்தது இந்த ஒவ்வொரு திதியில் பிறந்தவங்களுக்கும் திதி சூனியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. திதி சூனியம், பொதுவாக சூனியம்னா என்ன? சூனியம் அப்படின்னா ஜீரோன்னு அர்த்தம். திதி சூனியம் அப்படிங்கிறது என்ன பண்ணுன்னா, நம்மளுடைய ராசி சக்கரத்தில் காலபுருஷ தத்துவத்தில் ஒரு குறிப்பிட்ட திதியில் பிறந்தவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ராசிகள் வந்து திதி சூனியம் அடையும். இந்த திதி சூனியம் அடையிறதுனால என்ன பலன் சார் அப்படின்னா, எந்த ராசி திதி சூனியம் அடையுதோ, எந்த பாவம் திதி சூனியம் அடையுதோ அதனுடைய காரகத்துவங்கள் நமக்கு கிடைக்காம தடையாகும். அதில் ஏதாவது ஒரு குறையை பிரபஞ்சம் கொடுத்துரும். அதுதான் இந்த திதி சூனியம் சொல்லக்கூடிய அமைப்பு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ யாரெல்லாம் வந்து இப்போ யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருதியை திதியில் பிறந்திருக்காங்களோ, அது வளர்பிறையில் பிறந்தாலும் சரி தேய்பிறையில் பிறந்தாலும் திருதியை திதியில் பிறந்தாலே திதிசூனிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம், மகரம். ஸோ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி காலபுருஷ தத்துவப்படி யாரெல்லாம் வந்து திருதியை திதியில் பிறந்திருக்கீங்களோ, வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் உங்களுக்கு திதிசூனிய ராசி சிம்மம், மகரம். அப்போ இது காலபுருஷத்துக்கு எத்தனாவது பாவம்? ஐந்தாவது பாவம். இது காலபுருஷத்துக்கு பத்தாவது பாவம். அப்போ என்ன சொல்லலாம்?
பொதுவாக ஒரு பலன் சொல்லிடலாம். திருதியை திதியில் யார் பிறந்திருந்தாலும் குழந்தை பாக்கியத்தில் ஒரு பிரச்சனை உண்டு, குழந்தைகளால் ஒரு பிரச்சனை உண்டு, குலதெய்வ அனுகிரகத்தில் பிரச்சனை உண்டு, தொழில் செய்யும்போது பிரச்சனையை சந்திப்பாங்க, முதல் தொழில் தோல்வியை முடியும், மாமியாரால் பிரச்சனை உண்டு, தொழில் பண்ணுற இடத்துல ஒரு ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துடைய ஐந்தாம் பாவமும் பத்தாம் பாவமும் திதி சூனியம் அடையுது. இப்படி நம்ம எடுத்துக்கலாம். இப்படி நம்ம இந்த கான்செப்டை பார்க்கணும். அதே மாதிரி யாரெல்லாம் வந்து அஷ்டமி திதியில் பிறந்திருக்காங்களோ, அஷ்டமி திதியில் பிறந்தவங்களுக்கு மிதுனம் கன்னி வந்து திதி சூனியம் அடையும். அப்போ காலபுருஷருடைய மூணாம் பாவம் ஆறாம் பாவம் வந்து பிரச்சனையாகுது. அப்போ அஷ்டமி திதியில் பிறந்தவங்க வளர்பிறையில் பிறந்திருந்தாலும் சரி தேய்பிறையில் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு கூட பிறந்தவங்களால பிரச்சனை உண்டு. டாக்குமெண்ட் பிரச்சனையை அவங்க கண்டிப்பாக சந்திப்பாங்க. கம்யூனிகேஷனில் ப்ராப்ளம் வரும். குறுகிய தூர பயணத்தில் விபத்தை சந்திப்பாங்க. அதே மாதிரி வழக்குகள் சார்ந்த பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதிரிகள் பிரச்சனை, நோய் பிரச்சனையை நிச்சயமாக சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா காலபுருஷருடைய மூணாம் பாவமும் ஆறாம் பாவமும் திதிசூனியம் அடையுது. இப்படி காலபுருஷ தத்துவப்படி அங்கே அந்த பிரச்சனையை சந்திக்கிறனால அதற்குண்டான பரிகாரங்களை அவங்க கண்டிப்பாக செய்ய வேண்டும். செய்யும்போது ஒரு நிச்சயமாக ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ காலபுருஷ தத்துவ ரீதியாக என்ன மாதிரி பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, இதில் பாருங்கள், திருதியை திதியில் பிறந்தவங்களுக்கு சிம்மம், சிம்மம் அப்படின்னா சூரியன், சூரியனோட வீடு, அது வந்து திதிசூனிய கிரகமாக வரும். பாவம் வந்து காலபுருஷத்துக்கு ஐந்தாம் பாவமாக வருது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, கர்ப்பிணி பெண்களுக்கு கோதுமை சார்ந்த உணவுகளை தானமாக கொடுக்கலாம். அது ஒரு பரிகாரம். கர்ப்பிணி பெண்களுக்கு கோதுமை உணவு தானம், அவ்வளோதான், சிம்பிள் பரிகாரம். இப்படி ஒவ்வொருத்தரும் என்ன மாதிரி திதி சூன்யத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அதுக்கான பரிகாரத்தை மிக சிறப்பாக நம்ம செய்ய முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா மகரம். மகரத்தோட அதிபதி சனி, அது காலபுருஷத்தோட பத்தாவது வீடாக வருது. அப்போ என்ன பண்ணும்? சுடுகாட்டில் உள்ள வெட்டியான்களுக்கு வெட்டியான்களுக்கு செப்பல் தானம் செய்யணும். ஏன்னா பத்தாம் இடம்னா வெட்டியான்கள், சனினா வந்து செப்பல். இப்படி நம்ம ஒவ்வொரு திதியில் பிறந்தவங்களுக்கும் என்ன மாதிரிலாம் பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
அப்போ பதினஞ்சு திதியில் பிறந்தவங்களுக்கும் காமனாக வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் எப்படிப்பட்ட பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத மிக தெளிவாக அதில் தெரிஞ்சுக்க போகிறோம், கற்றுக் கொடுக்க போகிறேன். இப்படி திதி சார்ந்து நிறையா விஷயங்கள் வந்து உங்களுக்கு பரிகாரங்களாக சொல்லி கொடுத்துட்டே இருக்க போகிறேன். அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா திதியில் பிறந்தவங்களுக்கு பொதுவான பரிகாரங்கள், திதி தேவதைகளுக்கான பரிகாரங்கள், திதி சூனியம் அடைஞ்சதற்கு அந்த ராசி அந்த பாவங்களை அடிப்படையாக வைத்து எடுக்கக்கூடிய பரிகாரங்கள், இப்படி எல்லா விஷயங்களுமே இதில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த திதி பரிகாரம் செய்யும் பொழுது சூட்சமமாக எந்த நாளில் செய்தால் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்ட்டு இருக்கு. அதையும் நம்ம வகுப்பில் தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறோம். இப்போ ஒவ்வொரு திதி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு திதிகளுமே வந்து ஒவ்வொரு பாவங்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னம் முதல் பன்னெண்டு பாவங்கள் இருக்குது. இப்போ ராசி கட்டத்தில் பன்னெண்டு பாவங்களும் பன்னெண்டு விதமான பிரச்சனைகள், நிறையா பிரச்சனைகளை சொல்லும். இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு புகழ் வேணும்னா லக்ன பாவத்தை சரி சரி பண்ணணும், லக்ன பாவத்தை ஆக்டிவேட் பண்ணணும். வருமானம் வேணும்னா ரெண்டாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணணும். நீங்கள் எடுக்கிற முயற்சியில் ஜெயிக்கணும்னா மூன்றாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணணும். சொந்த தொழிலில் ஜெயிக்கணும்னா பத்தாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணணும். லாபம் வேணும்னா பதினொன்றாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணணும். அப்போ இந்த பன்னெண்டு பாவங்களும் இதுக்குள்ளே அடங்கியிருக்கு. அப்போ இந்த பன்னெண்டு பாவங்கள் சார்ந்த விஷயங்களை எப்படி திதியோடு இணைத்து நாம் எடுப்பது, திதியோடு இணைத்து எப்படி நம்ம பரிகாரங்கள் எடுப்பது அப்படின்னு பார்க்கும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யாருக்கெல்லாம் வந்து லாபம் வேணுமோ பாவத்தில் பதினொன்றாம் பாவம். அப்போ என்ன பண்ணணும்? பதினொன்றாம் பாவத்தை சக்ஸஸ் பண்ணணுன்னா பதினோராவது திதியை பிடிக்கணும். பதினோராவது திதி என்ன? ஏகாதசி திதி. அப்போ ஏகாதசி திதியில் பதினொன்றாம் பாவம் சம்பந்தமான பரிகாரங்கள் பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் பதினொன்றாம் பாவத்திற்கு கிடைக்கும். இப்படி நம்ம அழகாக எடுக்கலாம். யாருக்கெல்லாம் தொழிலில் ஜெயிக்கணுமோ, தொழிலில் ஜெயிக்கணும்னா தொழில்னா பத்தாம் பாவம்.
பத்தாவது திதி வந்து தசமி. அப்போ தசமி திதியில் பரிகாரம் செய்ய வேண்டும். பத்தாம் பாவத்துக்கான பரிகாரத்தை தசமி திதியில் செய்ய வேண்டும். இப்படி ஒவ்வொரு தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி அது என்ன பாவம்னு பார்த்து அந்த பாவத்துக்கு உண்டான பரிகாரத்தை அந்த பர்டிகுலர் திதியில் செய்யணும். அப்படி செஞ்சால் மிக சிறப்பாக இருக்கும். யாரெல்லாம் வந்து வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ சதுர்த்தி திதியை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ வீடு சார்ந்த விஷயத்தில் நிச்சயமாக ஒரு மாற்றம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க ஐந்தாவது திதியான பஞ்சமி திதியை ஃபாலோ பண்ணுங்கள். பஞ்சமி திதிக்கு உண்டான பரிகாரங்களை செய்யுங்க. அல்லது ஐந்தாம் பாவம் சம்மந்தப்பட்ட பரிகாரத்தை பஞ்சமி திதியில் செய்யுங்க. இப்படி ஒவ்வொரு பாவங்களையும் திதியை பயன்படுத்தி சூட்சமமாக அந்த பரிகாரம் பண்ணி அந்த பாவத்துக்கு உண்டான பிரச்சனைகளை தீர்க்கலாம். இப்படி மல்டிப்புளாக நிறையா பரிகாரங்கள் இந்த திதி சார்ந்த விஷயத்தில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். வாழ்வியல் பரிகாரம், தாந்திரிக பரிகாரம், தான தர்ம பரிகாரம், அது மட்டும் இல்லாமல் திதிக்கு திதி நித்திய தேவதைகள்னு இருக்காங்க. அந்த திதி நித்திய தேவதைகளை எப்படி பயன்படுத்தணும், அதுக்குன்னு சில மந்திரங்கள் இருக்குது, அதை எப்படி பயன்படுத்தணும், இப்படி பல்வேறு விதமான கருத்துக்களை உங்களுக்கு இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த வகுப்பு வந்து என்றைக்கு நடக்குதுன்னா டிசம்பர் ஏழு ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சண்டே அன்னைக்கு இந்த வகுப்பு நடைபெறுது. சண்டே காலையில் டென் ஏஎம்லேருந்து ஒன் பிஎம் வரைக்கும் நடைபெறும். த்ரீ ஹவர்ஸ் நடைபெறுது. இது ஒரு ஆன்லைன் ஜூம் கிளாஸ். எழுநூற்றி எண்பத்தாறு ரூபா கட்டணத்தில் நடைபெறுது. இதில் இந்த கோயில்கள் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் பிடிஎஃப் கொடுக்க போகிறேன். ஸோ நிறையா விஷயங்கள் இந்த வகுப்போட சில முக்கியமான பாடத்திட்டங்களுக்கு பிடிஎஃப் இருக்குது. ஸோ இந்த அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. ஏற்கனவே நான் திதி பற்றி வகுப்படுத்திருந்தாலும் இதில் புதுமையான கருத்துக்கள் நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ஒரு திதியில் பிறந்திருப்பீங்க. உங்கள் திதி, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் திதி, எல்லா திதிகளுக்குமே உண்டான பரிகாரங்களை இந்த வகுப்பின் மூலமாக மிக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல முன்பதிவு பண்ணுற ஐநூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.